Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பாக்யராஜ் முக்கிய கேரக்டரிலும் சோனியா அகர்வால் இன்னொரு முக்கிய கேரக்டரிலும் நடித்து வெளிவந்திருக்கும் படம் மூன்றாம் மனிதன். படத்தை எழுதி இயக்கியிருப்பவர் ராம்தேவ். முக்கியமான கேரக்டர் ஒன்றிலும் நடித்திருக்கிறார். படத்தின் கதையை பார்த்தீங்கன்னா, குடிப்பழக்கம் எப்படி குடும்பத்தை சீரழிக்கிறது என்பதையும் கள்ளக்காதல் பற்றியும் அலசியிருக்கிறார் டைரக்டர். சோனியா அகர்வாலின் இன்ஸ்பெக்டர் கணவன் கொலை செய்யப்படுகிறார். அந்த கொலையை கண்டுபிடிக்க வரும் போலீஸ் அதிகாரி வேடத்தில் பாக்யராஜ் நிறைவான நடிப்பை தந்திருக்கிறார். அது என்ன, அது சபரிமலைக்கு மாலை போட்டிருப்பவராக கழுத்தில் சாமி மணி மாலை, நெற்றியில் விபூதி, கழுத்தில் கருப்பு துண்டோடு வருகிறார். இன்ஸ்பெக்டர் கேரக்டர் என்றாலே அந்த மாதிரி சாமியாக வருபவர்கள் நிறைய இப்பொழுது ஆகிவிட்டது. சோனியா அகர்வாலின் கணவர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் கொல்லப்பட்டிருக்க, யார் கொலையாளி என தொப்பு துலக்க வரும் போலீஸ் அதிகாரி தான் பாக்யராஜ். சந்தேகத்தின் பேரில் ஒருவரை அழைத்து விசாரிக்கிறார். அவர்தான் படத்தின் இயக்குனர் ராம்தேவ் முக்கியமான ஒரு கேரக்டரில் நடித்திருக்கிறார். அப்போது நிறைய குழு கிடைக்கிறது. கொலையான இன்ஸ்பெக்டர் வீட்டில் வேலை செய்கிறார் அவரது மனைவி பிரணா. குடிகார கணவனுடன் ஏற்படும் பிரச்சனையால் இன்ஸ்பெக்டருடன் கள்ள தொடர்பில் இருக்கிறார். காரணம் கணவனின் குடிப்பழக்கத்தால். ஒரு நேரத்தில் இன்ஸ்பெக்டர் கொலை செய்யப்படுகிறார். யார் கொன்றிருப்பார்கள் என்று பல சந்தேகங்களுக்கு பிறகு இறுதியாக யார் அந்த கொலை செய்தார்கள் என்பதை சுற்றி வளைத்து தெரிகிறது. குடிகார கணவனின் இயலாமையால் எந்த மனைவியும் சோரம் போவாள் என்று சொல்கிறார் இயக்குனர் ராம்தேவ். கதை நன்றாகத்தான் இருக்கிறது. பாக்யராஜ் உட்பட நடிகர்களிடம் வித்தியாசமான நடிப்பை வரவழைக்க டைரக்டர் முயற்சி செய்திருக்கலாம். சில இடங்களில் வசனம் பளிச்சென்று இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. ஃப்ளாஷ் தியேட்டர் டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.